வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க ஷேர் பண்ணின நிறைய விமர்சனங்கள், தகவல்கள் அடிப்படையில டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது இலங்கையில பொருளாதார சிக்கல் காரணமா இந்தியாவுக்கு வர்ற ஒரு குடும்பத்தோட கதை.
சட்டவிரோதமா வர்றாங்க இல்லையா?
ஆமா, சசிகுமார், சிம்ரன் அவங்களோட ரெண்டு பசங்க இந்தியாக்குள்ள வந்துட்டு சென்னையில தங்களோட அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு வாழ முயற்சி பண்றாங்க.
சரி.
அப்ப எப்படி ஒரு குடியிருப்பு பகுதியை தங்களோட அன்பால மாத்துறாங்க, அதுதான் மெயின் பாயிண்ட்.
ஓகே. நிறைய ரிவ்யூஸ்ல இத ஒரு ஃபீல் குட் படம், சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும்னு சொல்றாங்க. முதல்ல கதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சசிகுமார், சிம்ரன் ரெண்டு மகன்களோட இலங்கையிலிருந்து கிளம்பி கள்ளப்படகுல ராமேஸ்வரம் வராங்க.
ராமேஸ்வரம் வழியா.
ஆமா, அங்கிருந்து தப்பிச்சு சென்னைக்கு போறாங்க. சென்னையில யோகி பாபு உதவியோட ஒரு காலனில தங்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா அவங்க யாருன்னு சொல்லாம.
ஆமா, அவங்க ஈழத்தமிழர் அப்படிங்கறத மறைக்க முயற்சி செய்யறாங்க.
அதே நேரம் ராமேஸ்வரத்துல ஒரு குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. அதுல இவங்க மேல சந்தேகம் வருது. போலீஸ் தேடுறாங்க. இப்படி போகுது கதை.
கரெக்ட். இதுல மெயினா அகதிகளோட வலி, அவங்க படுற கஷ்டம், ஆனா அதுக்குள்ளேயும் இருக்கிற மனிதநேயம், அப்புறம் சமூக ஒற்றுமை, அன்பு, இந்த மாதிரி விஷயங்களை படம் பேச முயற்சிக்குதுன்னு சொல்றாங்க.
நேரடி அரசியல் இல்லாம.
ஆமா, அது முக்கியம். நேரடி அரசியல் பெருசா இல்ல, ஆனா சில வசனங்கள், இப்போ இந்த தமிழ் பேசுறது பிரச்சனையா இல்ல நாங்க தமிழ் பேசுறதே பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி நுட்பமா சில விஷயங்கள் இருக்குன்னு பலரும் சொல்றாங்க.
ஆமா.
சரி, இந்த மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்த காமெடி கலந்து சொன்னது படத்தோட பிளஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? சில பேர் ராதாமோகன் படங்களோட சாயல் இருக்குன்னு சொல்றாங்க.
நிச்சயமா. அது ஒரு குறிப்பிட்ட அப்பார்ட்மெண்ட் இல்ல ஒரு காலனி, அங்க இருக்கிற பலவிதமான மனிதர்கள், அவங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்.
அத காமெடியாவும் கொஞ்சம் எமோஷனலாவும் சொல்றது.
ஆமா, அந்த ஃபீல் இருக்கு. எம்.எஸ். பாஸ்கர், இளங்கோ குமரவேலுன்னு ராதாமோகன் படங்களோட தொடர்புடைய நடிகர்களும் இதுல இருக்காங்க.
பழங்கள்னு பார்த்தா காமெடி தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க எல்லாரும். குறிப்பா அந்த சின்ன பையன் கமலேஷ், அவரோட நடிப்பு பிரமாதம்னு ஏகமனதா சொல்றாங்க.
ஆமா ஆமா, அந்த பையனோட டைமிங், இன்னசென்ஸோட பேசுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. யோகி பாபு, எம்.எஸ். பாஸ்கர், இளங்கோ குமரவேல் இவங்களோட காமெடியும் நல்லா கிளிக் ஆயிருக்கு.
சில சீன்ஸ்லாம் தியேட்டர்ல பெரிய சிரிப்பலைன்னு சொல்றாங்க. அந்த மலையூர் நாட்டாமை பாட்டு சீன், சர்ச் சீன்லாம்.
ஆமா, நடிப்புல பாத்தீங்கன்னா சசிகுமார் அந்த கேரக்டரோட வலி, குடும்பத்துக்காக படுற டென்ஷன் இதெல்லாம் நல்லா காட்டியிருக்காரு.
சிம்ரன்
சிம்ரன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டர், உணர்ச்சிகரமான காட்சிகள்ல நல்லா பண்ணிருக்காங்க. ஆனா சில ரிவ்யூஸ்ல அவங்க கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் கொடுத்துருக்கலாம்னு ஒரு ஃபீல் இருக்கு.
ஓ.
அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இந்த மாதிரி ஒரு எமோஷனல் கதையை டீசெண்டா ஹேண்டில் பண்ணிருக்காருன்னு பாராட்டுகளும் இருக்கு.
மியூசிக் பத்தி என்ன சொல்றாங்க? ஷான் ரோல்டன்.
பாட்டுங்க நல்லா இருக்குன்னு பொதுவா சொல்றாங்க. அரவிந்த் விஸ்வநாதனோட ஒளிப்பதிவும் யதார்த்தமா இருக்குன்னு கருத்து இருக்கு. ஆனா பின்னணி இசை, ஆமா, பிஜிஎம் வந்து சில முக்கியமான இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் அழுத்தமா இருந்திருக்கலாம், கொஞ்சம் சிதறின மாதிரி இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்றாங்க.
பிஜிஎம். சரி, இவ்ளோ பிளஸ் இருந்தாலும் சில மைனஸ் பாயிண்ட்ஸும் விமர்சனங்கள்ல சுட்டிக்காட்டப்படுது இல்லையா?
ஆமாம், முக்கியமா சொல்றது வந்து கதையோட போக்கு ரொம்ப ஈஸியா கணிக்க முடியுது. நிறைய ட்விஸ்ட்ஸ் வந்து யூகிக்க கூடியதாவே இருக்கு.
Predictable screen play.
ஆமாம். அப்புறம் சில காட்சிகள் ரொம்ப நாடகத்தனமா இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ரொம்ப கன்வீனியன்ட்டா சம்பவங்கள் நடக்கிற மாதிரி.
உதாரணத்துக்கு அந்த காலனியில இருக்கிற எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா உடனே அவங்கள ஏத்துக்கிற மாதிரி கொஞ்சம் மிகையா இருக்கும்னு தோணுது.
இது போக லாஜிக் பிரச்சனைகளும் சொல்றாங்க. எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாம ஒரு அகதி குடும்பம், அதுவும் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்லயே தங்குறது.
ஆமா, எப்படி இவ்வளவு சுலபமா அது நடக்குது, அந்த காலனியில எல்லாரும் எப்படி உடனே ஏத்துக்கிறாங்க அப்படிங்கறதுல கொஞ்சம் லாஜிக் குறைபாடு இருக்குன்னு விவாதிக்கப்படுது.
சில கேரக்டர் டிசைன் பத்தியும் விமர்சனம் இருக்குல்ல?
ஆமா, குறிப்பா அந்த வட இந்திய போலீஸ் அதிகாரி கேரக்டர், அது கொஞ்சம் கேலிச்சித்திரம் மாதிரி ஸ்டீரியோ டைப்பா காட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஓவர் சிம்பிளிஃபைடா?
ஆமா. அப்புறம் இயக்குனரே நடிச்ச அந்த சர்ச் காட்சி, அது படத்தோட மெயின் கதையோட்டத்தோட சரியா இணையில, கொஞ்சம் தனியா தெரிஞ்சதுன்னு சில கருத்துக்கள் இருக்கு.
இத்தனை குறைகள் சொன்னாலும் ஓவராலா படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குன்னு தெரியுது.
ஆமா.
குடும்பத்தோட பார்க்கலாம், ஒரு ஃபீல் குட் படம், மனசை நெகிழ வைக்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. IMDb rating கூட நல்லா இருந்துச்சு ஆரம்பத்துல.
ஆமா, அதுக்கு காரணம் வந்து அந்த மனிதாபிமானம், அன்பு, இந்த ரெண்டு விஷயத்த மையமா வச்சு காமெடியோட ரொம்ப சிம்பிளா சொன்ன விதம் மக்களை கவர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
தயாரிப்பு நிறுவனம் பத்தியும் நல்ல பேர் இருக்கு.
ஆமா, Million Dollar Studios, Good Night Lover மாதிரி படங்களுக்கு அப்புறம் இதையும் எடுத்திருக்காங்க. நல்ல கதைகளை செலக்ட் பண்றாங்கன்னு ஒரு பாராட்டம் இருக்கு.
ஆக சுருக்கமா சொன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல கதை யூகிக்கிற மாதிரி இருக்கு, சில இடங்கள்ல நாடகத்தன்மை, லாஜிக் பிரச்சனைன்னு குறைகள் இருந்தாலும்
இருந்தாலும் அதோட காமெடி, நல்ல நடிப்பு, அது சொல்ற அந்த மனிதாபிமான செய்தி, இதுக்காக பார்க்கலாம். இதை மக்களை கவர்ந்திருக்கு.
சரிதான். அப்போ இறுதியா நம்ம நேயர்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இப்போ இருக்கிற காலத்துல நிறைய பிரிவினைகள், பிரச்சனைகள் பத்தி பேசுறோம். இந்த மாதிரி சூழல்ல அகதிகளோட வலி மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்த பெரும்பாலும் காமெடி மூலமா அணுகிறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி. அதாவது படத்துல காட்டப்படுற மாதிரி பெரும்பாலும் நல்ல மனிதர்களையே மிகைப்படுத்தாம நல்லதை மட்டுமே அதிகமா பார்க்கும்போது அது நிஜ வாழ்க்கையோட யதார்த்தத்துல இருந்து ரொம்ப விலகி நிக்குதா, இல்ல இது ஒரு விதமான நம்பிக்கையை தருதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.